அசோக்கம்மா, அசோக்கம்மா.
வணக்கம். என் பேரு அர்ஜுனு. நீங்க யாரு? உங்களுக்கு யாரை பார்க்கணும்?
ஐயா, அழகா பேசுறியே. யாரு, அசோக் மகனா?
ஐயோ, அசோக் மவனும் இல்ல, யாரும் இல்ல. நானு நித்யா மவன். என் பேரு அர்ஜுனு. நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு யாரு வேணும்?
தங்கமான பிள்ளை. அப்பா பேரை சொல்றதுக்கு அவ்வளவு வருத்தமா? ஆமா, உங்க அப்பவன் அந்த கூத்தை தானே பண்றான், என்ன செய்ய? சரி, ஆச்சி இருக்காங்களா?
ஓ, நீங்க ஆச்சியை பார்க்க வந்தீங்களா? குண்டாச்சி வேணுமா, படையாச்சி வேணுமா?
அது என்னடா குண்டாச்சி?
குண்டாச்சினா எங்க ஆச்சி, படையாச்சினா பூட்டி ஆச்சி.
அப்ப எனக்கு குண்டாச்சை தான் பார்க்கணும்.
ஓ, அது சரி அது சரி. இந்த கூப்பிடுறேன் பாருங்க. குண்டாச்சி, ஏ குண்டாச்சி.
ஏய், ஆச்சியே அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒழுங்கா உள்ள போ. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நித்யா, என் தங்கம் எப்படிம்மா இருக்க? கண்ணுக்கு லட்சணமா இருக்க. உனக்கு என்ன குறைன்னு இந்த கிறுக்கு பயலுக்கு புத்தி இப்படி போகுது. என்னம்மா, அத்தையை பார்க்க வந்தீங்களா? இருங்க கூப்பிடுறேன். அத்தை, அத்தை. என்ன நித்யா, வேலைக்கு புரியாம வேலைலாம் எப்படி போகுது? நல்லா போகுது ஆண்டி. இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. பரவாயில்ல ஆண்டி, இருங்க வரேன். போடி போ, என் மகளை படுத்துகிற பாட்டுக்கு நீ அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குல்ல. முகத்துல ஈ ஆடல, எப்படி ஆடும்? புருஷக்காரன் தான் இன்னொருத்தி பின்னாடி சுத்துறான்ல, கண்கொள்ளா காட்சியா இருக்குமே. உனக்கு படபடப்பு கூடும், கூடட்டும் கூடட்டும். இன்னும் நீ அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குல்ல, அதுக்குள்ளேயும் உன்னை விட்டுருவனா என்ன?
இந்த சண்டாளி என்னத்துக்கு இங்க வந்திருக்கா? இன்னும் யார் குடும்பத்தை கெடுக்குன்னு ஆத்தா மோளும் அலைதழுவலோ தெரியல. என்னத்துக்கு இங்க வந்திருக்கா? என்னம்மா நல்லா இருக்கியா? வா உட்காரு. எப்ப ஊர்ல இருந்து வந்த?
ஐயோ அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு வந்தேன். ஊர்ல இருந்து வந்து 4 நாள் ஆகுது. உங்களை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன், எங்க நேரம் இருந்துச்சு?
சரி சரி, வா உட்காரு.
என்னக்கா நீங்க பழசெல்லாம் மறந்துருப்பீங்க. 4 வருஷம் ஆயிட்டேன்னு நினைச்சா இப்போ அதை மனசுல வச்சுக்கிட்டு இன்னும் அசோக்க வீட்டுக்குள்ள சேர்க்காம இருக்கீங்க.
அவன் பண்ண காரியத்தை எப்படி மறக்க சொல்ற? ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னை மன்னிக்கலாம், உன் மவளை மன்னிக்கலாம். ஏன்னா நீங்க எனக்கு அடுத்தவோ. ஆனா அவன் அப்படியா? உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ண மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள இருந்துட்டு பொண்டாட்டிக்கு கூட தெரியாம புள்ளைய தூக்கி கொடுக்க துணிஞ்சவனை என்ன செய்ய சொல்ற?
ஐயோ அக்கா, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பழைய கதையே பேசிக்கிட்டு இருப்பீங்க? விடுங்க எக்கா. இன்னும் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடையிற மாதிரி உங்க நிலைமை ஆயிடக்கூடாதுன்னு தான் பத பதைக்க ஓடி வர்றேன். அக்கா, நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. அசோக்க வீட்டுக்குள்ள சேருங்க.
என்ன சொல்ற?
ஆமாக்கா, அந்த சண்டாளிய நல்லவன் நினைச்சி வீட்டுக்குள்ள சேர்த்தேன். அவளும் என் குடிய கெடுக்கிறதுக்கு தான் உங்க மகன் கூட பழகிட்டு திரியறத என் கண்ணாலே பார்த்தேன். இன்னைக்கு காலையில அசோக்கு கூட்டிட்டு வந்து என் வீட்டுக்குள்ள உட்காந்து கதை பேசுற அளவுக்கு அவளுக்கு துணிச்சல் வந்திருக்கு. இதுக்கு மேல விட்டா சரி வராதுக்கா. ஒழுங்கா அசோக்க உங்க வீட்டுல சேர்த்துக்கோங்க. நித்யா கூட சேர்ந்து வாழ சொல்லுங்க. அதை விட்டுட்டு அவன் போற போக்கு எனக்கு சரியா படல.
என்ன சொல்ற? சண்டாளியா? அப்ப அவளை உனக்கு தெரியுமா? யார் அவ?
ஐயோ அக்கா, அந்த சனியே என் தங்கச்சி பொண்ணுதான், வேற யாரும் இல்ல. நானும் அவகிட்ட எவ்வளவோ சொல்லி போட்டேன். ஏற்கனவே மாலதியால நித்யாவோட வாழ்க்கை நாசமா போச்சு. மாலதியால தான் இம்புட்டு கஷ்டமும் அந்த குடும்பத்துக்கு. நீயும் கேடு பண்ணதுக்காக அவன் கூட பழகிட்டு திரியிறியான்னு கிளி கிளின்னு கிழிச்சு போட்டேன். சாத்து சாத்து சாத்தி வேற போட்டேன். ஆனா எதுக்குமே அஞ்ச மாட்டுக்கா. இப்பவே என் கூட வாங்க, அங்க வந்து அந்த கன்றாவிய பாருங்க.
என்ன சொல்ற? உன் தங்கச்சி மவளா? இந்த மாலதி இந்த குடும்பத்தை கெடுத்தது பத்தாதுன்னு இப்ப இவ வேறயா?
ஐயோ அக்கா, தெரிஞ்சோ தெரியாமலோ மாலதியால நீங்க பட்ட அவஸ்தையெல்லாம் போதும். இப்ப இவ வேற வந்து குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறா. அசோக்கு தம்பிட்டையும் நாசுக்கா சொல்லி பார்த்துட்டேன், அவனும் கேட்க மாட்டேங்கிறான். தயவு செஞ்சு வந்து பேசுங்கக்கா, அவனை எப்படியாவது வீட்டுக்குள்ள சேர்த்துக்கோங்க.
சரி வா போவோம்.
போ போ, ரெண்டு பேரும் பேசுறத உன் கண்ணால பார்த்து உன் மண்டை வெடிக்கணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும்.
என்னாச்சு அசோக், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
என்னன்னே தெரியல. நித்யா என்னை ஏத்துக்குவாளா ஏத்துக்க மாட்டாளானே எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இங்க பாருங்க, நான் வேற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற மாதிரி நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, நாம ரெண்டு பேரும் இப்படி ட்ரெஸ் பண்ணுவோன்னு நினைச்சோமா? இங்க பாருங்க, ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எவ்வளோ ஒத்துமை இருக்கு தெரியுதா? அதை மாதிரி தான் என் மனசுலையும் கூடிய சீக்கிரம் நீங்கள் நித்யா கூட ஒன்று சேருவீங்கன்னு படுது. ஆனால் நீங்கள் என்னன்னா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா? முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி தான் வெற்றிக்கு அறிகுறின்னு சொல்லுவாங்க.
அது என்னமோ உண்மைதான். நீங்க சொல்றது சரியா தான் இருக்கு. கண்டிப்பா நித்யா என்னை ஏத்துக்குவா.
என்ன கூலா இருங்க.
அட பாவி, இம்பிட்டு பக்கத்துல மெழுகு சிலை மாதிரி தங்க விக்கிரகம் மாதிரி பொண்ணு இருந்தா அவளை தானே ஏத்து பார்ப்பாங்க. இவன் என்னன்னா நித்யா நித்யான்னு பொண்டாட்டி பேரை சொல்லி உருகிக்கிட்டு இருக்கான். இவனை நம்ம வழக்குள்ள இழுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிரும் போல.
அம்மா.
பாவி சண்டாளா, கட்டுன பொண்டாட்டி உசுரோட இருக்கும்போதே இன்னொருத்தி கூட கூத்தடிக்கிறியா? இதெல்லாம் என் கண்ணால பார்க்கத்தான் நான் உசுரோட இருக்கணும். இங்க பாரு, நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிரு. உன்னை வீட்டை விட்டு அனுப்புனது தப்பு. உடனே என் பின்னாடி வீட்டை பக்கம் வா. இன்னும் ஒரு நிமிஷம் கூட நீ இங்க இருக்க கூடாது. ஏண்டி ஆடுகாடி நாயே, நீ யாரு? என் பிள்ளைகிட்ட உட்காந்து இவ்வளவு உருக்கமா கதை பேசிக்கிட்டு இருக்க. பொண்டாட்டி இல்லாதவனெல்லாம் உள்ள இழுத்து போடுறதுதான் உன்ன மாதிரி ஆட்களுக்கு வேலையோ? இங்க பாரு, என்னை பத்தி சரியா தெரியாது. கொண்டைய அறுத்து போடுவேன். ஒழுங்க மரியாதையா ஒழுங்கா அடக்க உடக்கமா இருந்துக்கோ. இன்னொரு தடவை என் பிள்ளை கூட சேர்ந்து கூத்தடிக்கிறத பார்த்தேன், உன் எலும்ப முறிச்சு போடுவேன்.
என்ன ஆண்டி இப்படி அசிங்கமா பேசுறீங்க? நாகரிகம்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாதா? அவரு எனக்கு சாதாரண ஃப்ரெண்டு, அவ்வளோதான். எங்க ரெண்டு பேருக்கும் இடையில எதுவும் கிடையாது. நீங்களே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க போல இருக்கு.
அடச்சி வாய மூடு. என்ன ஒரு தரம் வாயை திறந்த வாயை அறுத்து போடுவேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அடியே, என் மகனை பத்தியும் எனக்கு தெரியும், உன்னை மாதிரி சிலுப்பட்டையில பத்தியும் எனக்கு தெரியும். ஏற்கனவே அந்த மாலதியால இந்த குடும்பம் நாசமா போச்சு. இப்ப நீ வந்திருக்கியா? இங்க பாரு, இன்னொரு தரம் என் மகன் கூட சேர்ந்து கும்மி அடிக்கிறத பார்த்தேன், நடக்கிறதே வேற. ஐயா ராசா தங்கம், நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிரு. வேணும்னா உன் காலில் கூட உழுறேன். மரியாதையா வீட்டை பக்கம் வா. நில, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்க. ஐயா ராசா, நான் பெத்த மவனே, ஒருத்த பிள்ளைய பெத்தேன். எனக்கு இந்த நிலைமை வரும்னு நான் எப்பவுமே எதிர்பார்க்கல. ஆனா என்ன இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டல்ல. போதும் ராசா, போதும். நான் பண்ணதெல்லாம் தப்புதான், மன்னிச்சிரு. உன் பொண்டாட்டி பிள்ளையிலும் நீயும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த வரத்து வந்தேன். எனக்கு நீ பிள்ளைய தூக்கி கொடுக்கனதும் என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன மன்னிச்சிரு சாமி, வீட்டை பக்க வா.
இங்க பாருங்க ஆண்டி, தேவையில்லாம இந்த சென்டிமெண்ட் எல்லாம் போடாதீங்க. அவர் கண்டிப்பா வரமாட்டாரு.
இங்க பாருல, மோச பிடிக்கிற நாய மூஞ்ச பார்த்தா தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவளை பார்த்த உடனே எனக்கு சரின்னு படல. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், இவ நல்லவ கிடையாது, இவ கூட சேராத. இப்ப நான் வீட்டை பக்க போறேன். இன்னும் எண்ணி அரை மணி நேரத்துல நீ வீட்டுக்கு வந்திருக்கணும். இல்ல உங்க ஆத்தா கயித்துல தொங்குவா, ஞாபகத்துல வச்சுக்க.
அம்மா, அம்மா.
அசோக்கு, நான் சொல்றத செய்வேன்னு உனக்கு தெரியும். நீ வீட்டுக்கு வரல, நான் உத்தரத்துல தொங்கிருவேன்.
ஏங்க, அவங்க பூச்சாண்டி காட்டுறாங்க. இதெல்லாம் நம்பி நீங்க வீட்டுக்கு போகாதீங்க.
எங்க அம்மா சொல்றத செய்யும். எங்க அம்மா என் கால்ல விழுது, அத கூட என்னால தடுக்க முடியாத பாவியா உட்கார்ந்துருக்கேன். ஏன் தெரியுமா? நீங்க சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான். உங்க பொண்டாட்டி ஏத்துக்கணும்னா யாரு வந்தாலும் நீங்க அசைஞ்சு கொடுக்காதீங்கன்னு சொன்னீங்க. அதுக்காக தான் மனச கல்லாக்கிக்கிட்டு எம்பிட்டு நேரம் உட்கார்ந்துருக்கேன். ஆனா என்னால முடியலங்க. நான் எங்க அம்மாவை இழந்துட்டு இருக்க விரும்பல. எனக்கு எங்க அம்மா தான் உசுறு. எங்க அம்மாவை தவிர எனக்கு யாரும் வேண்டாம். என் பொண்டாட்டி எப்படியும் என்னை ஏத்துக்குவா. ஆனா இப்ப எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம். நான் போறேன்.
ஏங்க லூசா நீங்க? இப்பவே போனீங்கன்னா உங்க பொண்டாட்டி கண்டிப்பா மனசு மாற மாட்டா. சொல்றதை கேளுங்க.
நீங்க இத்தனை நாள் எனக்காக உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் கிளம்புறேன்.
அட பாவி கிறுக்கு பயல, அவன் பிசாட்டி ஆத்தா கூப்பிட்டான்னு பின்னாடியே போயிட்டான். யாரால இது? இந்த பொம்பளை எப்படி இங்க வந்துச்சு? இந்த சித்தி எங்க போய் தொலைஞ்சா? வரட்டும், அவளுக்கு இருக்கு இன்னைக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அவளாதான் இருக்கும். இப்ப நான் இவனை எப்படி திரும்பவும் இங்க கூட்டிட்டு வருவேன்?